மாதிரி சுத்துன்னு சொல்லுவாங்க.
இதை கேட்கிறப்ப ஏந்தலையெல்லாம் சுத்துதம்மா.
நாடகம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போல.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா ஒண்ணுமே புரியாது. அது மாதிரி நான் கேட்ட கேள்வி ஒண்ணு, நீ பதில் சொல்ற பதில்.
சரி, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வெள்ளையம்மாளை பார்க்க வர்றமே.
சரி
நீ சின்ன வயசுல ஆசைப்பட்டு கேட்டல பொன்பொருள் எல்லாம் அதெல்லாம் ஒண்ணு விடாம ஞாபகப்படுத்தி ஒவ்வொரு கடையாய் ஏறி இறங்கி உனக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் வெள்ளையம்மா.
சரி ம் சரி. எனக்கு அப்ப நான் வாங்கி திங்கிற பிள்ளையா?
இல்ல, என்னோட ஞாபகம் வரதுக்காண்டி எடுத்து சொல்றேன்.
எடுத்து சொல்றேங்கிற
என் மேல உனக்கு கொஞ்சமாவது பிரியம் இருந்துச்சுன்னா, அட கொஞ்சமாவது பிரியம் இருந்துச்சுன்னா, நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்த பொன்பொருளை கை நீட்டி வாங்கிக்கிறியா?
கொஞ்சமாவது பிரியம். சரி,
உனக்காக என்ன நம்மளாம் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
என்ன வாங்கிட்டு வந்த?
அடிவோ வண்ண மோகனத்திக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட போட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உன்ன முகத்துக்கு வெள்ளையம்மா, வட்டு பூச்சி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண மோக ஓ வண்ண மோக ஓ வண்ண மோக வண்ண மோக வண்ண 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 வண்ண
வண்ண முகத்துக்கு வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி காதோரம் தங்கிடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ காதோரோ ஓ காதோரோ காதோரோ காது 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 காது
காதோரம் தங்கிடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காதோரோ தங்கிடத்தா வெள்ளையம்மா, ரகமண்ணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
கத்தி போல அடி கத்தி போல கத்தி போல கத்தி போல கத்தி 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 கத்தி.
ஆஹா ஆஹா, உன் கத்தி ஓல விருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணம்மையை வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
சின்ன வயசுல
சரி,
ஆ
என் வெள்ளையம்மாளுக்கு மல்லிகைப்பூ நான் உசுறு, அதுவும் மதுரையில புத்த அடுக்கு மல்லினா
உசுறு. சரி,
ஆ,
இவளுக்கு கொல்ல புரியும். அடி யாரடி கொல்ல பிறந்த?
யாரை கெடுத்து வாழ மாட்டேன், பிறரை வாழ வச்சு வாழ்றது அந்த விஜயோட பண்பாடு.
வாடா செம்புனைக்கு.
அடிவோ மனம் போலே ஆசைப்பட்டி வெள்ளையம்மா, மதுரை மல்லி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆஹா, ஏகே பெரியசாமி மனமோல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, மதுரம் மல்லி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி வாழ தண்டி ஓ வாழ தண்டி அடி வாழ தண்டி வாழ தண்டு வாழ வாழ அடி வரியா போலாம், அடி வாழ போலாம், அடி வரியா போலாம்.
ஆஹா, வாழ. ஆஹா,
காலைல நான் உங்களுக்கு நான் தானே சம்பளம் கொடுக்கணும். அவன் வாடிங்கிறேன், வாழங்கிறேன், போலங்கிறேன்,
எக்கா எக்கா,
வாழங்கிறேன், போலங்கிறேன். காலையில சங்கத்துல நீங்க 4 பேரும் அபராதம் கட்டணும்.
200 மட்டும் பிடிச்சி கொடுக்கா போதும்.
வாழங்கிற போலங்கிற எவ்வளவு உனக்கு தைரியம்? சங்கத்துல கொண்டு போய் ரிப்போர்ட் கொடுக்கட்டா?
அடி வாழ தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, கல்வளையல் வாங்கி வந்தேன் உள்ளவாமா. அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்சே வெள்ளையம்மா, அழகு கண்ணி குலுக்கி மஞ்சே வெள்ளையம்மா.
தன்னடானே தன்னடா தன்னதான நன்னே தன்னடா.
அடி குத்த மஞ்ச குலக மஞ்ச வெள்ளையம்மா, நீ கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
கொத்து மஞ்ச குழகு மஞ்சே வெள்ளையம்மா, உள்ளிழுத்து சரக்கு மஞ்சே வெள்ளையம்மா
அடி அருப்பு கோட்டை கருப்பு சேலே வெள்ளையம்மா, நான் ஆசையில வாங்கித்தாரே
வெள்ளையம்மா.
இதெல்லாம் நீ மனம் போல வாங்கி கேட்டா வெள்ளையம்மா.
சரி, ரெண்டு பேரும் உலகம் உள்ள வரைக்கும்.
நம்ம ரெண்டு பேரும் இந்த உலகம் உள்ள வரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பேரும் புகழோட பெட்டிக்காரன் மிருதங்காரன் ஆல்ரவுண்டுக்காரர் எல்லாரும் பரலோகம் போன பொன்னாடி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் மனசார வாழ்ந்திடலாம் வெள்ளையம்மா.
சரி சரி.
டேய், நாங்க முன்னாடி போறோம், நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்க.
அவங்கள ஏன் பரலோகம் போக சொல்ற? இல்ல நாங்க தான் முன்னாடி போவோம், எங்க பின்னாடி தான் நீங்க வருவீங்க.
இல்லையா, நாங்க ரெண்டு பேரும் பரலோகம் போயிட்டோம்னா
சரி.
சரி,
ஆ,
மேல போய் பக்கம் மேலத்துக்கு என்ன பண்றது?
மேலை நாடு ஆட போறியா?
அதனால உங்களை கூட்டிட்டு போயிருவான்.
மைக் செட்டுக்கு என்ன பண்ணுவ?
ஆமா, மைக் செட்டுக்கு என்ன பண்றது?
நாடகம் பார்க்க ஆள் வேணும்ல
மைக் செட்டுக்காரையும் கூட்டிட்டு போயிருவான்.
பேர்பட்ட ஆண்டவர்
அண்ணே, நாடகம் பார்க்க ஆள் வேணும்.
நாடகம் பார்க்க ஆளு வேணும், அதனால எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருவோமா?
கொலைக்கேஸ்ல உள்ள போற பாத்துக்கிட்டே இரு.
அப்ப எல்லாத்தையும் ஒரு லாரியில ஏத்து பைபாஸ்ல போய் மோதி
ஈச்ச
ஆஹா, லாரியை கொண்டு வந்து இவங்க மேல ஏத்து, சரியா போயிடும்.
செத்துருவோம்.
எனக்கு உன்னை யாருன்னே தெரியல. ஏன்னா வந்துட்டு ஐயப்பண்ண,
ஆ, என்ன
யாருன்னே தெரியலையா?
இந்த பையங்களோட புத்தி என்ன தெரியுமா?
தங்கச்சி?
ஒரு பெண்ணு வந்து விரும்பலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்கிட்ட என்ன தெரியுமா போய் சொன்னாங்க, உன்னை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தேன்னு தெரியல.
சரி தங்கச்சி, என்ன?
உனக்கு நான் அன்னைக்கு அது வாங்கி கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? ஆனா அந்த பிள்ளைய பார்த்துருக்கவே மாட்டேன், பேசிருக்கவே மாட்டேன்.
ஆமா, அறுக்கிறியா சொல்றேன், அறுக்கிறியா?
ஆனா நினைத்தோன்னே நம்மளை விரும்பிடுமோ அது மாதிரி எனக்கு வாங்கி கொடுத்தோம். ஏன்னா வந்துட்டு ஒரு சுமாரா இருக்க பெண்களுக்கு, மன்னிக்கவும், பெண்களை வந்து சுமாரா இருக்குன்னு சொல்லக்கூடாது. பெண்கள்னாலே அது வந்து அழகு தானே.
ஆமா ஆமா,
அழகு.
நிறம் வந்து மாநிலமா இருக்க பெண்களுக்கு நிறைய பசங்க பின்னால் அலைவாங்க.
சரி.
நான் வேற கொஞ்சம் அழகா இருக்கேனா?
யாரு யாரு?
எக்கா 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 தங்கச்சி, நான் அழகா இருக்கேன்னு சொல்றேன், ஒரு டீ வாங்கி தரியா?
யாரு யாரா? நான் தான்டா. உனக்கு 2 டீ வாங்கி தரேன்.
நீ அழகா சூப்பரா இருக்க, ஒரு பிஸ்கோத்து.
டேய் டே பொட்டிக்காரா, நமக்கு அப்பாயி வேணும்டா அது.
ஏ, டீ வாங்கி தரேன்னு நினைச்சிடறேன். ஏ, கிழவியா இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பாயி வேணுமா? ஏன்னா வந்துட்டு நிறம் கொஞ்சம் மாநிலமா இருக்க பெண்களுக்கு நிறைய பசங்க பின்னால் அலைவாங்க.
சரி,
நான் வேற கொஞ்சம் அழகா இருக்கேனா, என் பின்னாலெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 26 பசங்க பின்னால் அலைகிறாங்க.
நீ அம்மா யாரு? தாளக்கார மாதிரி 96 வயசு கழட்டு போயிலுங்க.
எம்மையே அம்மாயே, எங்க அப்பா இப்பதான் நேத்தான் தூக்கி கொண்டு வச்சோம். அம்மாயே, உனக்கு எப்பவுமே டிக்கெட்டு.
உங்க அம்மாயி மாதிரியே இருக்கேனா நானு?
சரி வெள்ளையம்மா, இதெல்லாம் நீ சின்ன வயசுல ஆசைப்பட்ட பொண்ணு உட்காந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்போ ஒன்னே என்ன சொல்லலாம்?
சரி
சரியா சொல்லிட்டனா? இப்ப நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
ஏன்னா பாவம், ஆண்களை அழ வச்சு பார்க்க கூடாது, அது பெண்களுக்கு பெரும் பாவம்னு சொல்லுவாங்க.
ஏக்கா, இதுக்குன்னு உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறோம்.
அதனால எதுக்கு?
ஒரு ஆம்பளை பிள்ளைய அழுவ வைக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரே பொண்ணு நீங்க மட்டும்தான். ஏன்னா நிறைய பேர் அழுவ வைக்கிறாங்க.
ஆமா, ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ஆண்களை வந்து அழமாட்டாங்க. அப்படி அழுதாங்க, யார் அழ வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வெறும் பாவம்.
ஆ சரி.
அதனால வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும், நீங்களே என் மேல பிரியமா இருக்கீங்களா இல்லையான்னு சில நேரம் விளையாடி பார்த்தேன்.
எனக்கு முன்னாடியே எனக்கு தெரியுமா?
ஆமா.
இப்ப தெரியாத மாதிரி நடிச்சேன்.
இல்ல வெள்ளச்சாமி, சும்மா வேலை வெட்டி இல்லாத பசங்களே நிறைய பிள்ளைங்கள பின்னாடி கூட்டிட்டு தர்றாங்க. நீ ஏன் காலேஜ் எல்லாம் போய் நிறைய படிப்பு படிக்கிறியா?
ஆமா ஆமா
அப்ப எத்தனை பிள்ளைகளை கூட்டிட்டு திரிவ?
அம்மா,
அதனால சின்ன சோதனை.
சோதனையா?
ஆமா
சோதனை பண்ணி பாத்தியா?
ஆமா.
அடியே சண்டாளி, இன்ன வரைக்கும் நீதான் வெள்ளையம்மான முன்னாடியே சொல்லியிருந்தனா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிருந்திருக்கலாம்ல.
ம்
சரி வெள்ளையம்மா, இதெல்லாம் நீ சின்ன வயசு ஆசைப்பட்ட பொன்பொருள், இப்ப நீயே பெரிய பிள்ளை ஆயிட்டியா இல்லையா?
பின்னாடியே விரட்டி. ம் சரி. ம்
என்னதான் இருந்தாலும் உன் மனசை திறந்து சொல்லி, என்னால வாங்க முடியலாட்டியும் தான் மைக் செட்டுக்கார விட்டு மைக் செட்டெல்லாம் வித்தாவது.
என் மனசு திறந்து. சரி வித்துட்டு
நீ ஆசைப்பட்ட பொன்பொருளை அந்த வெள்ளச்சாமி வாங்கி தர்றேன்.
ஆண்டவர் பேர் பெற்ற மைக் செட்டு அதை வித்துட்டு என்ன பண்ண போற? அடி வாங்க போறியா?
அதெல்லாம் வித்துட்டு நீ ஆசைப்பட்ட பொன்பொருள் அந்த வெள்ளச்சாமி வாங்கி தர்றேன். அதனால பயப்படாம எடுத்து சொல்லு வெள்ளையம்மா.
அப்படியா? ஐயப்பண்ணே வாங்கி தரேன்னு சொல்றாரு.
தங்கச்சி. சரி தங்கச்சி.
வாங்கி தரேன்னு சொன்னப்பவே வாங்கிட்டா தானே.
ஆமா,
அது மாதிரி இப்பெல்லாம் விலைவாசி அதிகரிச்சு போச்சு.
கடன்காரனுக்கே பிச்சைக்காரனுக்கே கடன் சொல்ற ஆளு.
அதனால எனக்கு ஒரு 5 பவுன்ல மட்டும் தாலி செயின் செஞ்சு போறியா? 5 பவுன்ல.
5 பவுன் போதுமா?
5 பவுன் போதும்.
சரி சரி.
சரி, அதனால பாவம் உங்களை சிரமப்படுத்த விரும்பல. அதனால ஐயாறு பூக்கோட்டை, ஐயாறு பூக்கோட்டை கருப்பு சேலை சாமி தூர எனக்கு ஆசையாக வாங்கி தரணும் சாமி தூர.
கருப்பு கொட்டை கருப்பு சேலே சாமி தூரே, நீ ஆசையாக வாங்கி தரும் சாமி தூரே.
ஏ நெஞ்சு கூலி, ஏ நெஞ்சு கூலி, ஏ நெஞ்சு கூலி பக்கத்தில சாமி தூர உங்க மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தூர.
ஏ ஆஹா ஆஹா,
என் நெஞ்சி கூலி பக்கத்திலே சாமி தூரே, என் மஞ்சத்தாலி தொங்க வேணும் சாமி தூரே.
உங்க கையால தாலி செஞ்சு சாமி தூர ஏ கழுத்து நில கட்ட வேணும் சாமி தூர.
ஏ கண்ணே வெள்ளையம்மா, உன் நெஞ்சுக்குழி பக்கத்துல இந்த வெள்ளச்சாமி கட்ட மஞ்சத்தாளி தொங்கணும்.
வெள்ளச்சாமி. சரி.
என் கையால தாலி செஞ்சு உன் கழுத்துல கட்டணும்.
ஆமா வெள்ளச்சாமி, அவ்வளவுதான் சார்.
அவ்வளவுதான ஆசை. சரி, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வெள்ளச்சாமியை பாக்குறியே, என் மேல வச்ச பாசம் எம்பட்டொரு வாசம், உங்களுடைய காதலை எடுத்து கூறுங்கள்.
சரி. ம் எவ்வளவு பாசம் தெரியுமா? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகளா. சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
போடுறா. ஆஹா, உந்தன் முத்தங்கள்
தத்தை போல் மெத்தை மே கொள்ளும். ஒருவர் சொல்ல ஒருவர்
ஒருவரும் ஒருவர் கேட்டு
பாடல் நூறு
ஆடலா பாடலா. எதிர்பார்க்க தெரியாது.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டுமா. கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டும். மகள் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மகள் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
மேசம் மண்ணோடு
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு. ஒருவர் சொல்ல ஒருவர்
ஒருவர் கேட்டு
பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
பாடலாம் பாட.
கண்ணே வெள்ளையம்மா, வேற ஒண்ணும் இல்லை வெள்ளையம்மா, உணர்ச்சி அதிகம். கண்ணே வெள்ளையம்மா, என் மேல நீ இம்பட்டு ஒரு பாசம் வச்ச நினைச்ச கூட பார்க்கல.
சரி,
நீ வச்சிருக்கிற பாசமெல்லாம் உண்மையா இருந்துச்சுன்னா நான் எங்க கூப்பிட்டாலும் வருவியா?
உண்மையாக இருந்தா அதை நீங்க கூப்பிடுற விதத்தை பொறுத்து இருக்கு.
எங்க வரேன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
நாகரப்பட்டிக்கு காலையில 6 மணிக்கு வந்துட்டு ஓடி போயிருவோம்.
ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சை எடுக்க போறீங்களா?
அட ஓடி போயிருவோம் வெள்ளையம்மா.
ஓடி போயிருவோமா?
அதனால நீ எங்க வரேன்னு தெரியுமா?
நீங்க ஆம்பளை, சட்டுன்னு வீட்டை விட்டு வெளியேறிவான்னு சொன்னா நான் எப்படி வர முடியும்? உசுருக்கு உசுரா வளர்த்த எனது அண்ணன்மார்களை விட்டு விட்டு என்னால வர முடியாதுப்பா.
உன்னால வர முடியாதா?
அப்ப நாண்டி போண்டியா?
நீண்டி போண்டி. ஆமா.
அப்ப உனக்கு இந்த வெள்ளச்சாமி முக்கியமா தெரியலையா?
உன்னை விட எனக்கு எனது அண்ணன் மகள் தான் முக்கியம்.
உங்க அண்ணங்க தான் முக்கியமா?
ஆமா.
இந்த வெள்ளச்சாமியை பார்த்தா பாவமா தெரியலையா?
ஏன்னா ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுத்து வளர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க.
சரி.
அப்ப எங்க அம்மா அப்பா அண்ணங்கெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. அதனால உன்னை விட எனக்கு எனது அண்ணன் மகள் தான் முக்கியம். அவங்க சொன்னா நான்
பொட்டிக்காரரே, இந்த பொம்பளை பிள்ளைகளே எப்படிதாயா நம்மளை சுத்த விட்டு சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குங்க.
பொம்பளை பிள்ளைகளே இப்படித்தானே தெரியுது. அப்புறம் என்னத்துக்கு பொம்பளை பிள்ளை பின்னாடி வர்றீங்க? இது ஒரு பாடமா அமையட்டுமே.
அதுக்காண்டியா?
தங்கச்சி கேளு, தங்கச்சி கேளு.
சரி வெள்ளையம்மா, சரி பேசாம நான் சொல்றதை செய்தியா?
என் அண்ணன் தானே. நீ சொன்னா செய்வேன்.
என்ன செய்யறேன் தெரியுமா?
என்ன செய்வனையா?
செய்வன் அந்த பெட்டிக்காரனுக்கு செஞ்சு விடு.
அவருக்கு செஞ்சு விடவா?
முட்டை குஞ்சை கட்டி விட்டுருவோம், கோழி குஞ்சை.
நீ செய்யாத, எவனாச்சும் வச்சு விட்டுருவாங்க.
அப்புறம் சரி, வேற என்ன செய்யணும் சொல்லுங்க.
என்ன செய்யறேன் தெரியுமா?
சொல்லுங்க.
பேசாம உங்க அண்ணங்க 7 பேர்த்தை நீயே கல்யாணம் பண்ணி கேடி.
ஏய், எங்க அண்ணங்க பத்தியா நான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓய்
அப்ப இத்தனை வருஷம் கழிச்சு என்ன இதுக்கு என்ன தேடி வரணும்? உனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா?
இல்லையே, கேளுங்க
இல்லையா? உன் மோரைய பார்த்துட்டு ஒரு அக்கா தங்கச்சி கூட உன் கூட பிறக்கல.
ஏக்கா சத்தியமா ஒரு பொம்பளை பிள்ளை சேர்க்க பெருசா கட்டி நான் கட்டு வச்சிருப்பேன். காலையில் ஒரு
அதனால சரி, பாவம் பார்க்க பாவமா இருக்கு, பச்சை புள்ளையா வேற இருக்கு.
தெரியலையே அவனை.
ஐயோ, எங்க இருந்துடா வந்தீங்க? அதனால பார்க்க பாவமா இருக்கு, சின்ன பிள்ளையா வேற இருக்கு. அதனால ஏமாத்த கூடாது இல்லையா? அதனால நான் உங்க கூட வரேன். எங்க வரணும் நீங்களே சொல்லுங்க.
எங்க வரேன் தெரியுமா? அரண்மனைக்கு பின்புறம் உள்ள கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணி ஒரு ஒத்தக்கண்ணு பாலம் இருக்குதா இல்லையா?
சரி. ம், ஆமா.
அந்த ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு நீ ஒத்தையில வந்துரு.
அப்படியா?
உனக்காண்டி இந்த வெள்ளச்சாமி ஒத்தக்கண்ணு பாலத்துல காத்த கட்டுறப்பேன்.
சரி வெள்ளச்சாமி, அப்படியே.
போவோமா? அடி ஒத்தக்கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி நானும் ஓட்டமா ஓடி வரேன் ஓடி வரேன்.
உசுரவனைய வச்சி பனைய வச்சி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உசுர பனைய வச்சு பனைய வச்சு நானும் ஓட்டமா ஓடி வரேன் ஓடி வரேன்.
அடி வலது கைய அன்பிடுச்சி தம்பிடுச்சி வல்லவனவின் தொடரி வெள்ளையம்மா.
வலது கையை தான் புடிச்சு தான் புடிச்சு இந்த வல்லவனை பின்தொடரேன் பின்தொடரேன்.
கண்ணே வெள்ளையம்மா, பொழுது விடுகிற நேரம் இந்த ஒத்தக்கண்ணு பாலத்தில் இருந்தோம்னா அந்த உப்பு சட்டியாருங்கிற அந்த ஒத்தக்கண்ணு பாலத்துக்குள்ள வந்துட்டானா உங்க அண்ணங்க 7 பேர்த்தோட நம்மளை காட்டி கொடுத்துருவான் வெள்ளையம்மா.
வெள்ளச்சாமி. ஆமாம் வெள்ளச்சாமி. அப்படியா? ஆமாம் வெள்ளச்சாமி.
உங்க அண்ணங்க 7 பேரும் நம்மளை ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிச்சிருவாங்க வெள்ளையம்மா.
சரி. ஆமாம் வெள்ளச்சாமி.
நம்ம சேர்ந்து வாழணும்னா ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்குது.
என்ன வழி இருக்கு?
ஏ பார், அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கல் ரோடு சங்க முதன்மை அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டிமுனி கோவில் தெரியுதா இல்லையா?
சரி. ம், ஆமா.
அந்த கோவிலுக்கு சென்றமனா கண்டிப்பாக அந்த பாண்டிமுனி தெய்வம் நமக்கு கிடைக்கல தருவாரு.
சரி. அப்படியா?
மதுரை பாண்டி கோவிலுக்கு செல்வோமா?
அப்படியாகட்டும் வெள்ளச்சாமி.
அப்படி தூங்கலாம் எழுப்பிடுங்கம்மா.
பாண்டிமுனி தீப்பந்தம் கட்டி ஆடி வரக்கூடிய நேரத்தில் யாருமே தூங்கக்கூடாது. ஏன்னா மேலே போட்டு மிதிச்சு போடுவாரு. பாண்டிமுனி கோவிலுக்கு போயிட்டாரு. பந்தங்கட்டி ஆடி வர புறத்தை எழுப்பிடுங்களேன், எந்திரிச்சு உட்காருங்க. அப்புறம் நாடகம் முடிய போது. மணி 6 மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. ஓடி வாடா பாண்டி. சிவகங்க சீமை வெட்டி சீமை வெட்டி சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு இந்த சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
உத்தங்குடி நேர் கொடுச்சி நேர் கொடுச்சி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உத்தங்குடி மீன் பிடிச்சு மீன் பிடிச்சு நானும் ஓட்டமா ஓடி வரேன் ஓடி வரேன்.
அடி வலது கைய தான் பிடிச்சி தான் பிடிச்சி வல்லவனவின் தொடரி வெள்ளையம்மா.
வலது கையை தான் புடிச்சு தான் புடிச்சு இந்த வல்லவனை பின்தொடரேன் பின்தொடரேன்.
கண்ணி வெள்ளையம்மா, மதுரை பாண்டிமுனியோட கோயிலுக்கு வந்தாச்சு.
வெள்ளச்சாமி. சரி.
இங்க இருந்து அந்த மதுரை பாண்டி அழைச்சோம்னா கண்டிப்பாக அந்த பாண்டிய மக்களை கிளந்துருவாரு.
அப்படியே
பாண்டிமுனி அழைச்சிருவோமா?
அப்படியாகட்டும்.
ஓடி வாடா பாண்டி, உன்னையே தஞ்சம் என்று இன்னைக்கு என் வெள்ளையம்மாளை வீட்டை விட்டு கூட்டி விடி வந்துட்டே சாமி. இன்னைக்கு தான் சாமி இந்த ரெண்டு பசரை காப்பாத்தி விட வேண்டும் ஐயா. பிறந்த யடா மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மா.